அழுகையை காணும் தேவன். Praise the Lord. ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், நீ அழுகையை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே, ஏனெனில் உனது உழைப்புக்கு பயன் கிடைக்கும் என்கிறார் ஆண்டவர் என்று எரேமியாவின் புத்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தையில் நாம் இவ்வாறு காண்கின்றோம். கண்ணீர் மிகவும் விலையேற பெற்றது. மனிதர்களிடத்தில் நாம் அழுதோம் என்றால் அது அநேக விமர்சனங்களுக்கு உட்படும். ஆனால் ஆண்டவரிடம் நாம் அழுதோம் என்றால் அது அழுகையாக மட்டுமல்ல, விண்ணப்பங்களாக கணக்கிடப்படும், அங்கீகரிக்கப்படும். ஆம், ஆண்டவர் எரேமியா மூலமாக ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நமக்கு சொல்வது, அழுகையை நிறுத்துங்கள், கண்ணீர் வடிக்காதீர்கள் என்று. நம் தேவன் நம் விண்ணக தந்தையாய் இருப்பதினால் நாம் அழும் பொழுது நிச்சயம் பதில் கொடுக்கிறவராய் இருக்கின்றார். ஏனென்றால் மத்தேயு ஏழு ஒன்பதிலிருந்து பதினொன்று வரையில், உங்களுள் எவராவது ஒருவர் அப்பத்தை கேட்கும் தம் பிள்ளைக்கு கல்லை கொடுப்பாரா? அல்லது பிள்ளை மீன் கேட்டால் பாம்பை கொடுப்பாரா? தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படியானால் விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார் அல்லவா என நம் அன்பர் இயேசுவே கூறுவதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பானவர்களே, நாம் வடிக்கும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரிலும் ஆயிரம் விண்ணப்பங்கள் இருக்கும். வார்த்தைகளால் சொல்ல முடியாத துன்பங்களை, துயரங்களை நாம் அழுவதின் மூலம் ஆண்டவரிடம் தெரிவிக்கின்றோமே, அதை ஆண்டவர் கண்டும் காணாதவர் போல போய் விட்டுவிடுவாரா என்ன? நம் பிள்ளைகள் சோர்வாய் இருந்தாலே, என்னம்மா ஆச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கிற, யாரும் திட்டினாங்களா அப்படின்னு கேட்கிறோம்ல. நாமே நம் பிள்ளைகளின் கஷ்டத்தை அவர்கள் சொல்வதற்கு முன்பே அறிந்து கேட்கும் பொழுது, உங்களுக்கு இவை யாவும் தேவை என உங்கள் விண்ணக தந்தைக்கு தெரியும். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்பொழுது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று மத்தேயு ஆறு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றில் வாக்கு கொடுத்த ஆண்டவர் நம்மை பார்த்து பார்த்து உருவாக்கிய நம் ஆண்டவர் நம் அழுகையை புறக்கணிப்பாரா என்ன? அன்பானவர்களை, நாம் மிகுந்த துக்கத்தில் இருக்கும் பொழுது, நாலாபுறமும் நெருக்கப்பட்டு வேதனையில் துடிக்கும் பொழுது நமக்கு ஜெபிக்க வார்த்தைகளே வராது. அப்பொழுது ஆண்டவரிடம் கதறி அழ வேண்டும் என அமரும் பொழுது வார்த்தைகள் வராத நிலையில் கண்ணீர் தான் அழுகையாக வெளிவரும். அதை நிச்சயம் நம் விண்ணக தந்தையால் புரிந்து கொள்ள முடியும். ஆம், நம் தேவன் ஏதோ கேளாதவர் போல் இருக்கிறாரே என்று அநேக முறை நாம் புலம்புகிறோம். ஆனால் அவர் மோசேயிடம், எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன், அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்பும் குரலையும் கேட்டேன். ஆம், அவர்களின் துயரங்களை நான் அறிவேன், அதனால் அவர்களை விடுவிக்க இறங்கி வந்துள்ளேன் என விடுதலை பயணம் யாத்ராகமம் மூன்று ஏழு மற்றும் எட்டில் சொல்வதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், நான் பார்த்து கேட்டு அறிந்து விடுவிக்க வருகிறேன் என சொல்லும் நல்ல தகப்பனை நம் ஆண்டவராக கொண்டிருக்கும் நாம் எப்பேற்பட்ட பாக்கியவான்கள். ஆம், அவரால் மட்டும்தான் நம் உணர்வுகளை உள்வாங்க முடியும். ஆகவே விலையேற பெற்ற நம் கண்ணீரை கண்ட இடத்தில் உதவி செய்ய திராணியற்ற மனிதர்கள் முன்னிலையில் வடித்து வீணாக்காமல் நம் கண்ணீரை பார்த்து அழுகுரலை கேட்டு அறிந்து உணர்ந்து விடுவிக்க தயாராக இருக்கும் ஆண்டவரிடம் கொட்டுவோம். அழுகையை காணும் தேவன் இஸ்ரவேலரை பார்த்து அழாதே, சத்தத்தை அடக்கிக்கொள் என்றும் சொல்கிறார். ஏனென்றால் அவர்கள் தேவையில்லாத காரியங்களுக்காக அழுதார்கள். எதற்கெடுத்தாலும் முறுமுறுத்தார்கள். நான்வெஜ், அதாவது இறைச்சி வேண்டும் என்று அழுதார்கள். அதனால் ஆண்டவர் அவர்கள் கேட்டது மாதிரி காடையை கொடுத்தாலும் பின்னாலேயே பாடையையும் ரெடி பண்ணிவிட்டார். மன்னாவை காலையில் எடுக்க கஷ்டப்பட்டவர்கள் காடையை இரவு பகலாக சேகரித்தார்களாம். ஏன்? இச்சை, உணவின் மேல் உள்ள இச்சை. தேவைக்காக அழுவதற்கும் இச்சையை பூர்த்தி செய்ய அழுவதற்கும் வித்தியாசம் உண்டு. தேவைக்கு அழும்பொழுது அதை கேட்கும் ஆண்டவர் இச்சைக்காக அழும்பொழுது நோ சொல்லுவார், அல்லது அதை நிறைவேற்றிவிட்டு அது தவறு என்று ஏதோ ஒரு நிகழ்வின் மூலம் அதை நிச்சயம் நமக்கு சுட்டி காண்பிப்பார். ஆகவே அன்பானவர்களே, நாம் நம் தேவைகளுக்காக அழுவோம். அதுவும் முதலில் நாம் ஆன்மீக தேவைகளுக்காக அழுவோம். அதைத்தான் மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றில் ஆண்டவர் சொல்கிறார். என் கோபம் நீங்க, என் பலவீனம் மாற என்று ஆன்மீக தேவைகளுக்காக அழுவது ஆண்டவருக்கு மிகவும் பிடித்தமான காரியம். ஏனென்றால் அதற்காக தான் அவர் இவ்வுலகிற்கு வந்தார். பின் நம் உலக தேவைகளை அவரிடம் சொல்வோம், வெற்றி பெறுவோம், ஜெபம் செய்வோம். கேளுங்கள், கொடுக்கப்படும் என்று சொன்ன எங்கள் அன்பு தெய்வமே, எங்களது வேண்டுதலை உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம், கேளும். ஆமேன்.